உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் கனவில் அடிக்கடி முருகன் வந்து கொண்டே இருக்கிறாரா, அதற்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? அதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். முருகர் அப்படின்னு சொன்னாலே அவர் தமிழ் கடவுள், அழகன் அப்படின்னு நிறைய நம்ம வந்து அவரை நினைவு கூறும் விதமாக சில சொற்கள் வந்து வரும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஒரு சில பேருடைய கனவுல அடிக்கடி வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பத்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். முருகர் வழிபாடு பண்றது, முருகருக்கு வார வாரம் ஆஹ் விளக்கு ஏத்துறது, ஆஹ் முருகனை வந்து ஆஹ் வழிபாடுகள் தனியா அவருடைய இந்த சஷ்டி, தைப்பூச வழிபாடு இதெல்லாம் செய்யறது அப்படின்றது ஆஹ் அவருடைய அருளை பெறுறதுக்கு நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அதுலயும் முருகன் கனவுல நமக்கு வராங்க அப்படின்னாலே அது ரொம்ப நல்லது. நமக்கு ஏதாவது எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிச்சயமாக ஆஹ் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்ம ரொம்ப வருஷமா இது நமக்கு நடக்கலையே நடக்கலையே அப்படின்னு ரொம்ப வருஷமா ஏங்கி போன விஷயங்கள் கூட முருகர் வழிபாடு செய்யும் போது நமக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ முருகப்பெருமான் நம்ம கனவுல வராங்க அப்படின்னா, அதுவும் முக்கியமா குழந்தை பாலகனாக நமக்கு வந்து கனவுல வராங்க அப்படின்னா நம்ம நடக்கக்கூடிய எல்லாமே நமக்கு வந்து நல்லதாக நடக்கும். அதே மாதிரி குழந்தை வரம்லாம் நீங்க வேண்டியிருக்கீங்க, இல்லை குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா அந்த மாதிரியான நேரத்துல நமக்கு வந்து முருகன் ஆஹ் குழந்தை பாலகனாக நமக்கு வந்து கனவுல வருவாங்க. அதே மாதிரி மயில், மயில் அப்படின்னாலே நமக்கு சட்டுன்னு நினைவுக்கு வருவது முயல், ம முருகன் தான். ஏன்னா மயில் அப்படின்றது முருகனுடைய வாகனம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ மயில் நமக்கு வருது அப்படின்னாலே அது அதிர்ஷ்டத்தை குறிக்கும். கனவுல நீங்க மயிலை பார்த்தீங்க அப்படின்னா பண வரவு கூடும், மகிழ்ச்சி அப்படின்றது அதிகரிக்கும். அடுத்ததாக முருகன் அப்படின்னாலே வேல். அந்த வேல் நமக்கு கனவுல வருது அப்படின்னா நம்மளுடைய எதிரிகள் நமக்கு காணாம போயிடுவாங்க. நீங்க தைரியமா இருக்கலாம். முருகன் எப்பவுமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அர்த்தம். அதுவே முருகன் பார்த்தீங்கன்னா மணக்கோலத்தில், திருமண கோலத்தில் இருக்காங்க அப்படி உங்களுக்கு கனவுல வருது அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமா திருமண பாக்கியம் உண்டாகும், திருமண தோஷமெல்லாம் விலகும், முருகனுடைய அருளால திருமணம் கைகூடும் அப்படின்னு அர்த்தம். இதுவே இப்ப திருமணமானவங்களுக்கு வந்தாங்க, அந்த திருமண கோலத்துல முருகன் கனவுல வந்தாங்க அப்படின்னா ஏதாவது வேண்டுதல்கள் நிறைவேறாம இருக்கலாம். அதுவும் முக்கியமா திருமணம் சார்ந்த ஏதாவது நீங்க வேண்டுதல் வச்சிருந்தீங்க, அது இன்னும் நீங்க வந்து நிறைவேற்றல அப்படின்னா அது எல்லாமே வந்து ஆஹ் நினைவு கூர்றதுக்காக அப்படி வரலாம். இதுவே முருகன் வந்து ராஜ அலங்காரத்துல நம்ம கனவுல வராங்க, இல்லை சந்தன காப்போட நமக்கு வந்து வராங்க அப்படின்னா ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள், தடைகள் இதெல்லாமே விலகி பெரிய வளர்ச்சி, பெரிய பதவி, முக்கியமான பொறுப்புகள் அப்படின்றது கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போக போகுது, சொத்துக்கள்லாம் நமக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.